எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் வீடியோ இந்த புத்தாண்டுக்காக பார்க்க போகிறோம். அடுத்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கணும், இல்லை எப்படி இருக்க போகுது, அதை நீங்கள் எப்படி அமைச்சிக்கணுன்ட்டு தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க, நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தியான பயிற்சி இல்லை தியானத்தில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குது, அந்த மாதிரி வந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா எந்த மாதிரி தியான பயிற்சி பண்ணலாம், எங்கே போய் கற்றுக்கலாம், எப்படி கற்றுக்கலான்ட்டுலாம் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து கைட் கொடுப்போம். ஸோ that நீங்கள் வந்துட்டு இந்த தியான பயிற்சியை வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ எங்ககிட்ட தான் வந்து கற்றுக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்கோ, உங்களுக்கு எந்த மாதிரி தியான பயிற்சி பயனுள்ளதாக இருக்குமோ அதை வந்து நாங்கள் சொல்லுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போயிட்டு அந்த பயிற்சியை வந்து மேற்கொள்ளலாம். எனக்கு ரொம்ப லேட் பண்ணாமல் வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா எனக்கு ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணி என்னை வந்து என்ன கேட்டாங்கன்னா, 2026 எப்படி இருக்கும், எப்படி இருக்க போகுது, இல்லை என்ன பண்ணணும், என்ன பண்ணலான்ட்டுலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சரி நிறைய பேருக்கு இது பயனுள்ள பதிவாக இருக்கும் அன்றதுக்காக இந்த பதிவு வந்து நான் போடுறேன். ஸோ பொதுவாகவே வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ ஒரு புத்தாண்டு வருது, இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து புது வருடம் ஆரம்பிக்குதுன்னும் பொழுது, ஸோ இளம் வயதினர்கள் வந்து வெளில போயிட்டு பார்ட்டி பண்ணுறது, நண்பர்களோடு சந்தோஷமாக இருக்கிறது, ஓரளவு கொஞ்சம் வயது முதிர்ச்சி வந்தப்போ போயிட்டு வந்து கோவில்களுக்கு போகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். பட் பொதுவாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன ராசி, அந்த ராசிக்கு வந்துட்டு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது, ஸோ எந்த மாதிரி வந்து பூஜைகள் பண்ணணும், இல்லைன்னா வந்து இந்த வருடம் வந்து என்னென்னலாம் பண்ணால் நம்மளுக்கு நல்லது நடக்கும்ன்ட்டு நிறையா வந்து அவங்க பிறந்த ஜாதகத்தின் பேரில் ராசியை வச்சு அது நிறைய யூடியூப்லேயோ இல்லை யாருக்கிட்டையாவது காமிக்கிறதோ அந்த மாதிரி போய் காமிச்சு இந்த வருஷம் என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணுவாங்க. இன்னும் பொதுவாக வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இந்த புத்தாண்டுக்கு நான் ஒரு ரெசல்யூஷன் எடுக்க போகிறேன், நிறைய பேர் எடுப்பாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணணும்ன்ட்டு சொல்லுவாங்க. ஸோ பொதுவாகவே நம்ம புத்தாண்டுக்கு ஒரு பக்கம் என்ன பண்ணுறோம், ஒரு தரப்பினர் வந்து போயிட்டு பார்ட்டி பண்ணுறது, மகிழ்ச்சியோடு இருக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு தரப்பினர் வந்துட்டு பக்தி பண்ணுறதோ, ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறதோ, கடவுள் கும்பிட்றதோ அதை வந்து பண்ணுறாங்க. ஒரு தரப்பினர் வந்து என்ன முயற்சிகள் இந்த வருடம் எடுக்கலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி ஒர்க் அவுட் ஆகும் நம்மளுக்கு, என்னென்னலாம் பண்ணலான்ட்டு வந்து அந்த மாதிரி வந்து ஒரு சில தரப்பினர் வந்து அதை வந்து தேடி அதை நோக்கி போய்க்கிறார்கள். இப்போ பொதுவாகவே இப்போ பார்த்தீங்கன்னா எந்த புத்தாண்டாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யணும், என்று கொஞ்சம் யோசிப்போமா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, மகிழ்ச்சியோட அடுத்த ஆண்டை வரவேற்கிறோம், நல்லது. கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்கிறோம், கடவுளே அடுத்த வருடம் வந்து எனக்கு சிறப்பாக இருக்கணுன்றதுவும் நல்லது. எந்த முயற்சிகள் நான் செய்ய போகிறேன் இந்த அடுத்த வருஷம், அதை வந்து முன்னாடியே வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து தேவையில்லாத பயிற்சிகளோ முயற்சிகளோ செய்து அதை தோற்று போகாமல் நம்மளுக்கு எது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள், வீடு வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வீடு இந்த வருஷம் வேணாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், 2027 பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வந்து முயற்சிகளை தள்ளி போடுறதோ இல்லை சில விஷயங்கள் வந்து தள்ளி போடுறதோ அதை பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? ஆனால் ரொம்ப முக்கியம் இதில் என்னன்னா, உங்கள் மனதை நீங்கள் எப்படி எதில் செலுத்த போறீங்கன்னு தான். இதை ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம், கோயிலுக்கு போகிறோம், பக்தி செய்கிறோம், எல்லாமே ஓகே. பட் இப்போ என்ன முக்கியம்னா, நம்மளுக்கு நம் மனதை எதன் மீது கவனம் வைக்க போகிறோம்? 2026 நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போக போகுது? இல்லை 22ல இருந்த மாதிரியே இருக்க போகுதா, 23ல இருக்கிற மாதிரியே இருக்க போகுதா, 24ல இருக்கிற மாதிரியே இருக்க போகுதா, 25ல இருக்கிற மாதிரியே இருக்க போகுதா, இல்லை ஏதாவது மாற்றத்தை எதிர்பார்க்குறோமா? எல்லாருமே பொதுவாக என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கணும், நல்ல முன்னேற்றம் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றம் வரணும்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கான அந்த நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டும். உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆன்ம முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு பயிற்சி ஏதோ ஒரு ஸ்கில்லை கற்றுக்க போகிறேன்னு சொன்னாலும் சரி, உங்களுக்காக இது என்னுடைய நேரம் என்று நீங்கள் ஒதுக்கி அதில் வந்து அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பிக்கும். ஸோ இப்போது நீங்கள் வந்து இது வரைக்கும் தியான பயிற்சியை நான் எதுவுமே கற்றுக்கல, நான் எந்த ஒரு தியான பயிற்சியும் பண்ணதில்லை, எனக்கு வந்து பண்ணி பழக்கம் இல்லை என்ற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா, இந்த 26ல் ஏதோ ஒரு தியான பயிற்சியை வந்து பண்ண பழகுங்க. அமைதியாக ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு இடத்துல உங்களுக்காக உட்காருங்க, உங்கள் மூச்சை கவனிங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உங்க தேவைகள் இப்போ வந்து மாறி இருக்கும். இதே 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இருக்கிற தேவைகள் 5 வருஷத்துக்கு அப்புறம் அது மாறி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு என்ன தேவை கரெக்டான்ட்டு அதை உங்களுக்கு ஆராய்ந்து தெரிந்து கொள்ள முடியணும். இப்போ பொதுவாக மக்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, அந்த விஷயத்துல மும்முரமாக போகிறது, உடனே அதை விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு குதிச்சிடுறாங்க. ஏன்னா மனம் வந்து இது நம்மளுக்கு போதும் என்ற நிலைக்கு வந்து அடுத்த விஷயத்தை நோக்கி பாய ஆரம்பிக்கும். முதல்ல உங்க மனதை வந்து நீங்க வந்து பொறுமையா நிலைநிறுத்த பாருங்க. மனதை இந்த 2026 அலைப்பாய விடாதீங்க.
தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத கவலைகள்லேருந்து வெளியில் எப்படி வர்றதுன்னு யோசிங்க. அதுக்கு இந்த தியான பயிற்சி தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வேற எந்த ஒரு பயிற்சியோ மருந்துகளோ இதுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்காது. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற நம்ம வேகமான உலகத்துல நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா, ஏதோ ஒன்றை நோக்கி வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கோம். பொண்ணுக்காக இருக்கலாம், இல்லை வந்து வேலைக்காக இருக்கலாம், குடும்பத்திலேயே இருந்தாலும் பெற்றோர்கள் ஒரு பக்கம் தொலைபேசி வச்சு உட்காந்துருக்காங்க, பிள்ளைகள் ஒரு பக்கம் தொலைபேசி வச்சு உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து அந்த இணைந்து உட்காந்து சாப்பிட்றது, ஒன்றா உட்காந்து பேசுறது, அதெல்லாமே வந்து விலகி போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த 2026 நம்ம என்ன முக்கியமாக பண்ண வேண்டியதுன்னா, உங்களுக்காக ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஒரு எளிய தியான பயிற்சியை எங்கேயாவது கற்றுக்கிட்டு அதில் வந்து உட்காருங்க. ஏன்னா அடங்கிய மனமே குருன்னு சொல்லுவோம். இப்போ உங்கள் மனம் வந்து அடங்கலைன்னு வச்சுக்கோங்க, இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னா உங்களால் ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. வேலையிலே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். அதனால உங்கள் உடல்நிலை கெட ஆரம்பிக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, ஸ்ட்ரெஸ்னால சரியாக தூங்க முடியாது. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பாருங்க பிரச்சனை. இது எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா நம்மளுடைய ஓவர் திங்கிங்னால மட்டும்தான் வருது. ஸோ இந்த ஓவர் திங்கிங்கை கண்ட்ரோல் பண்ணணும்னா இதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, நீங்கள் வந்து ப்ரெசன்ட்ன்ற இப்போ நடக்கிறதுல வந்து இருக்கணும். இப்போ ப்ரெசன்ட்ல இருக்கிறது எப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக எல்லாராலையும் இருக்கும். இதற்கான வழிமுறைகளை தான் நம்ம வந்து தியானத்தில் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளை பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், அமைதி கிடைக்கும், மனம் அலைப்பாயாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். ஏன் இதை நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி இப்போ வந்து சொல்கிறேன் எல்லாருக்கும்னா, நம்மளுடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 2025 நம்ம டெக்னாலஜி வைஸ் பயங்கரமாக வளர்றோம். நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துலனா அங்கே வந்து அங்கே வியாபாரம் செய்கிற நுணுக்கங்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும். இல்லை பள்ளி பிள்ளைகள் நிறைய பேர் வந்து படிக்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாமே கடைசியில் எங்கே போய் நிற்குதுன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ன்ற ஒரு விஷயத்துல போய் நிற்குது. ஸோ அதுலேருந்து வெளியில் வரணும்னா இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு எளிமையான தியான பயிற்சியை கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து அதில் வந்து பயிற்சி பண்ணுங்க. ஸோ இந்த 2026ஆம் ஆண்டு Siva Suthra மூலயமா எல்லாருக்கும் வந்து மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கணும்ன்ட்டு வாழ்த்துகிறோம். தியானம் பண்ணுங்க, உங்கள் மனதை அமைதியாக வைங்க, உயர்ந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிங்க. அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.